Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு வழியாக நம்ம மல்லி கஷ்டப்பட்டு சாதிச்சுட்டாங்க. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு சாப்பாடு சமையல் எல்லாம் செஞ்சு கொடுத்து அதில் வேர்வத்தில் வேர்வை தண்ணி சிதற சிதற உழைச்சி பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிச்சு அதை எடுத்துட்டு நேராக வட்டி கடை, சாரி நகை கடைக்கு போயிட்டு, வட்டினாலே நம்ம சேட்டு கடை தாங்க ஞாபகம் வருது, அவனுக்கு தான் வட்டி விட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க. சரி விடுங்க. நேராக போயிட்டு ஒரு மோதிரத்தை, அழகான மோதிரத்தை விஜய்க்காக ஆசை ஆசையாக தேடி கண்டுபிடிச்சி நம்ம மல்லி வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி போன ஒரு வேளை வாங்கிட்டாலோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு அதை வெண்பா குட்டி தான் காமிக்கிறாங்க. வெண்பா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு வா அப்படின்னு கூப்பிட, எனக்கா என்ன மல்லியம்மான்னு கேட்க, நீ வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டொன்டோடாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அவங்க கையில் இருக்கிற மோதிரத்தை எடுத்து நம்ம வெண்பா குட்டி காட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன மல்லியம்மா வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு கேட்குறாங்க. நம்ம மல்லியம் வாங்கிட்டேன்டா தங்கம்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஒரே ஷாக்கிங் தாங்க. ஏன்னு பார்த்தா என்ன மல்லி கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின மோதிரம் இல்லையா, அதனால உடனே நம்ம வெண்பா குட்டி சொல்கிறாங்க, எனக்கு பிடிச்சது எல்லா டாடாவுக்கு பிடிக்கும், அதனால இந்த மோதிரம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு பிடிக்காது, அது நீங்கள் தான் மல்லியம்மா. பரவாயில்ல விடுங்க, இந்த கொஞ்ச நாள் எல்லாம் மாறிடும், இந்த மோதிரத்தை எப்படி அவங்ககிட்ட சேர்க்கிறோமோ அதே மாதிரி உங்களையும் எங்களும் அவங்க கூட சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி சொல்ல, இதை கேட்டோன்னே மல்லி ஓ அப்படின்ற மாதிரி எக்ஸைட் ஆகுறாங்க. இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கு அப்புறம் தாங்க புது பிரச்சனை கிளம்புது. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போயிட்டு நம்ம ரஞ்சிதா சொல்கிறாங்க, மல்லி ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கா, அதை தான் மாமாவுக்கு பிறந்தநாள் பரிசா, ஓ சாரிங்க பிறந்தநாள் பரிசா கொடுக்க போறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஒரு மோதிரத்தை கொடுத்து விஜயை கரெக்ட் பண்ணிடலாம் நினைக்கிறாள் அவ, அது நடக்குமா ஆகுமா வேகுமா பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சீனாக்கு போட, உடனே நம்ம ரஞ்சிதா ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்க, அவ தங்க சிலையே வடிச்சு கொடுத்தாலும் மயங்க மாட்டாண்டி என் தம்பி, அவன் ஒரு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இதை கேட்ட உடனே நம்மளோட ரஞ்சிதா இப்படிதான் சொல்லிட்டே இருங்க, நாளைக்கு அவங்க ஒரு சிங்கக்குட்டி பெத்து கையில் நீட்ட போறா, அன்னைக்கு தான் நீங்க திறந்து போறீங்க, உங்களை நம்பி என் வாழ்க்கை வீணா போயிடும் போலே அப்படின்ட்டு இமேஜினேஷன் பண்றாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி இதை எப்படி நம்ம சதிகையை முறியடிக்கலாம், நம்ம இதை விட பெஸ்ட்டாக என்ன கொடுக்கலாம் விஜய்க்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரேஸ்லெட் கொடுக்கலாமா கோல்டில் கைக்கு? இல்லையே. செயின் கொடுக்கலாமா? இல்லை வேண்டாம். வேற iPhone sixteen pro max, max pro seventeen, இந்த கருமெல்லாம் ஏற்கனவே அவங்ககிட்ட இருக்கு. வேற என்ன ஒரு காரு யாருக்குன்னா இருக்குது, அதுக்கே பெட்ரோல் போட முடியல, வேற என்ன கொடுக்கலாம்? பேசாமல் ரஞ்சிதா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா? சீ இவ்வளோ கேவலமான ஐடியா யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்படிலாம் நிறைய யோசிச்சுட்டு சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க? மல்லி ஏற்கனவே போட்ட கோலம் ஆசாசியா விஜய்க்காக ஹாப்பி பர்த்டே விஜய்ன்னு போட்ட கோலத்துக்கே ஆப்பு வைக்க போறாங்க. என்னடா ஆப்புன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, மஞ்சள் தண்ணி சாரி பச்சை தண்ணியை பக்கெட்ல எடுத்து ஊற்றி அதை மொத்தம் அழிச்சு நார் அடிச்சு கேவலப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி வேதனைப்படுத்தி கண்ட கருமப்படுத்த போகிறாங்க. அப்படி என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்த வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்குற அந்த தருணத்தில் நான் உங்களிடம் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டிலே மட்டன் குழம்பு. என்னடா மட்டன் குழம்புன்னு